இந்திய அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னா, வக்பு வாரிய சட்டத்துல கொண்டு வர போற மாற்றங்கள் தாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வக்பு வாரியத்தை பத்தி நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சொத்துக்களை வந்து டொனேட் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி டொனேட் பண்ற சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காண்டி தான் வக்பு வாரியம் அப்படின்ற அமைப்பை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு அமைப்பை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா தாங்க வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடுதிப்புன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த வாரியத்தோட சட்டத்துல கொண்டு வந்த ஒரு சில திருத்தங்கள்னால மிகப்பெரிய விஷயங்கள் வந்து மாறிடுச்சு. என்னன்னா, நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல என்ன ஒரு விஷயங்கள் வந்து கொண்டு வராங்கன்னா, இந்த வக்பு வாரியம் நினைச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு நிலத்தையுமே இவங்களால கிளைம் பண்ண முடியும். கிளைம் பண்றது மட்டும் இல்லாம நில உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் கூட அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பவரை வந்து கொடுக்குறாங்கங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்னுமே உங்களோட பவர்ஸை அதிகப்படுத்துற மாதிரி நிறைய திருத்தங்கள் வந்து கொண்டு வராங்க. இதனால பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. தமிழகத்துல கூட திருச்சி பக்கத்துல உள்ள திருச்செந்துறையை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து அவரோட நிலத்தை விற்கிறதுக்காண்டி வந்து போறாருங்க. ஆனா அந்த சமயத்துல இந்த வக்பு வாரியம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோட பெர்மிஷன் இல்லாம உங்களோட நிலத்தை விற்கவே முடியாது. நீங்க உங்களோட நிலத்தை விற்கணும் அப்படின்னா எங்க கிட்ட இருந்து தடையில்லா சான்றிதழை வந்து வாங்கணும். ஏன்னா உங்க இடம் வந்து எங்களோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம திருச்சி பக்கத்துல உள்ள கிட்டத்தட்ட எட்டு கிராமங்களுமே வக்பு வாரியத்துக்கு தான் வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நோட்டீஸ் வந்து அனுப்புறாங்கங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த நில உரிமையாளர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, இந்த எட்டு கிராமங்கள்ல வந்து மேக்சிமம் ஹிந்துஸ் தான் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம நிறைய கிராமங்கள்ல வந்து இந்து கோயில்கள்லாம் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இது எப்படி வக்பு வாரியத்துக்கு வந்து சொந்தமாகும்? இதுல ஒரு சில இடங்கள் கூட அவங்களுக்கு வந்து சொந்தம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி ஒட்டுமொத்த கிராமமே அவங்களுக்கு வந்து சொந்தம்னு சொல்றாங்க? இதுல ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டிதான் இந்த வக்பு வாரியத்தோட சட்டத்துல ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து நிறைய சேஞ்சஸை கொடுத்து அவங்களுக்கு பவர் கொடுத்தனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்து ஏற்படுது. அதனால அந்த சேஞ்சஸை வந்து மாத்த போறோம், இதுல நிறைய சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து வரப்போற மழைக்கால கூட்டத்தொடர்ல இதுக்கான பில்லை வந்து பாஸ் பண்ண போறாங்களாம். ஆனா உண்மையிலே இந்த பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதனால எவ்வளவு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றது வந்து தெரியலங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுக்கே வந்து எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் வந்து கிளம்பிருச்சு. எதிர்கட்சிகள் வந்து சரமாரியா கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க கொடுத்த உரிமையை வந்து திரும்ப வாங்கலாம், இது தப்பு இல்லையா? இதே மாதிரி விஷயத்தை தான் நீங்க காஷ்மீர்லயே வந்து பண்ணீங்க, காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வந்து வாங்குனீங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துலயும் கொடுத்த உரிமையை வந்து திரும்ப வந்து வாங்குறீங்க. இது தவறு இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். இந்த ஒரு விஷயத்த நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் வந்து பாஜகவுக்கு எதிராக பயங்கரமான கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல பாஜக என்ன பண்ண போறாங்க, என்ன மாதிரி சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.